கொட்டாவூர் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடந்து முடிந்தது. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே வெள்ளியன் கொட்டாவூர் கிராமத்தில் சுமார் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கூறப்படும் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ பாலசுப்பிரமணியர், ஸ்ரீ அக்கு மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ நவகிரக மூர்த்திகளுடன் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மனுக்கு கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடந்தது. இவ்விழா கடந்த 30ஆம் தேதி மங்கள இசையுடன் தொடங்கியது. தொடர்ந்து அன்று மாலை வானவேடிக்கை, பம்பை செண்டை மேளதாள வாத்தியங்கள் முழங்க பல்வேறு நடனங்களுடன் பெண்கள் கொட்டாவூரிலிருந்து காரிமங்கலம் ராமசாமி கோவிலுக்கு முளைப்பாரி புனித தீர்த்த குடங்களுடன் வந்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து ராமசாமி கோவிலில் இருந்து கொட்டாவூருக்கு செண்டை மேளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் அலங்கரிக்கப்பட்ட கோவில் காளைகளுடன் ஊர்வலமாக நடந்து சென்றனர். விழாவின் முக்கிய நாளான வெள்ளிக்கிழமை 31/10/2025 அன்று அதிகாலை 5 மணிக்கு மங்கள இசையுடன் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் மற்றும் யாகசாலை மூன்றாம் கால வேள்வி பூஜைகள் தொடங்கின. தொடர்ந்து காலை 9 மணியிலிருந்து 10 மணிக்குள் ராஜகோபுரம், விமான கோபுரம் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் மூலவர் ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ அக்கு மாரியம்மன், ஸ்ரீ நவகிரகங்களுடன் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு வந்திருந்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் பாலக்கோடு தொகுதி எம்எல்ஏவுமான KP Anbazhagan, Dharmapuri MLA Venkateswaran ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து 27 நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெற உள்ளன. நமது சேனலை பார்க்கும் நண்பர்களை தயவு செய்து லைக் போட்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். காரிமங்கலம் பகுதி செய்திகளை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.